அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை பதினோராம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். தெளிவுரை: ஆசை என்று சொல்லப்படும் துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகிலும் இன்பம் குறைவுபடாமல் கிடைக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் உங்களுக்கு புதிய தெம்பை கொடுக்கும். தொழில் மீது கண்ணாய் இருக்கும் நீங்கள் பொருளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது வரும். இன்று தொழில் மூலம் அதிக சம்பாத்தியமும் இருக்கும். ஆனாலும் இன்று தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். நீங்கள் வாங்க இருக்கும் அசையா சொத்துக்கள் சார்ந்த கருத்து வேறுபாடு தோன்றும். இன்று நிர்வாக திறமையுடைய நீங்கள் இன்று நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் உங்களது பொறுப்புகளை புரிந்து செயல்படுவீர்கள். பாராட்டும் மதிப்பும் கிடைக்கும். இன்று பெண்களுக்கு இன்று கணவர் அல்லது கணவருடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு தோன்றும். அமைதி காப்பதே நல்லது. இன்று காதல் திருமணங்கள் நடைபெறும். சில குடும்பங்களில் தந்தையையோ மகனையோ ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்து இருக்கும் சூழல் உருவாகும். தந்தை பெரும்பாலும் வெளியூரில் வேலை செய்பவராக இருக்கக்கூடும். ஏதாவது ஒரு வகையில் இன்று வழக்கு ஏற்படும். செய்கின்ற அனைத்து செயல்களிலும் கவனம் இருக்கட்டும். பல அவமானங்கள் கூட ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று தீக்காயங்கள், விசக்கடி, உடல் சத்து குறைவு, குடல் புழுக்கள், தேகமெலிவு, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், உப்புச்சத்து அதிகரித்தல் இப்படியாக ஏற்படும். நடந்து முடிந்த விஷயங்கள் மனதில் விரக்தி தன்மையை ஏற்படுத்த சுய தேடல்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். சிலர் சித்தர் கோவில்களுக்கும் சென்று வருவீர்கள். உங்கள் மனைவி இன்று எதற்கெடுத்தாலும் சண்டையிட ரெடியாக இருப்பார். வேலை முடிந்து போகும்போது கூட தயாராக இருங்கள். யார் என்ன சொன்னாலும் நம்பிவிட்டு முந்திரி கொட்டை போல ஆர்வத்தில் முதலீடும் செய்து இப்பொழுது என்ன செய்ய முடியும்? பணம் மற்றும் நிம்மதி போகும். கவனம் இருக்கட்டும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று உங்களுக்கு வேற்று மத நண்பர்கள் உதவி கிடைக்கும். பள்ளிக்கூடங்களில் இன்று கல்வியை விட கலைகளுக்கும் விளையாட்டுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இன்று ப்ளூ, மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.